எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். சாட்டையடி நம்மெல்லாம் சின்ன வயசில் வந்து பார்த்துருப்போம். கடை குத்தாடிகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு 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 தெரு, ஒரு கிராமத்தில் நகரத்தில் பார்த்துருப்போம். கடை குத்தாடிகள் அப்படின்னு அவங்க, அது ஒரு டீம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு வகை மக்கள். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடு ரோட்டில் மேலே கயிறு கட்டுவாங்க. ஒரு பொண்ணு கயிறு மேலே வந்து ஊஞ்சல் ஆடின்னு போவோம். அதெல்லாம் தடை செய்யப்படுது. கயிறு ஊஞ்சல் ஆடி கீழே வந்து மேலே அடிப்பான். அவர் கீழே இருக்கிறவர் என்ன பண்ணார், பெரிய ஒரு பெரிய சாட்டை வச்சுருப்பார். அந்த சாட்டையை தூக்கி படார் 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 அவர் உடம்புல அடிப்பார். அவர் பேர் பாடியாக இருப்பார். அவர் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாட்டையோட தழும்புகள் அச்சா பதியும். சில இடத்துல அது வீங்கி இருக்கும். இதை பிறகு விஜய் பார்த்துட்டு ஐயோ சாட்டையில் தன்னை அடிச்சுக்கிறானே அப்படின்னு சொல்லி பரிதாபப்பட்டு என்ன பண்ணுவாங்க, அப்புறம் வந்து அவர் தட்டு எடுத்து எல்லாத்துக்கும் காணிக்கை கேட்பார். அது எப்படி பிச்சைன்னு சொல்ல முடியுமா? காணிக்கை கேட்பார். அது எல்லாரும் அவங்கவுங்க விருப்பப்பட்ட காணிக்கை விடுவாங்க. மேலே வந்து அந்த பொண்ணு சர்க்கஸ் பண்ணோம். அப்புறம் கொம்பு மேலே நிற்க வைப்பார். இந்த சாட்டை அடி, இது சாட்டை அடி. அப்புறம் நம்மளாம் வந்து பிரபலமாக பார்த்தது வந்து புரட்சித் தலைவர் திரைப்படத்தில் எம்ஜிஆர் எப்படி நான் ஆணையிட்டால் எங்கள் வீட்டு பிள்ளையில அடி நம்பியார் பின்னி அடிப்பார் தலைவர் சாட்டையில் சவுக்கு. அப்போ தான் சவுக்கு அது நமக்கு தெரியும். அது இல்லாமல் தெருக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த கடை குத்துன்னு சொன்ன மாதிரி இந்த கடைங்களுக்கு வருவாங்க. டபக்குன்னு ஒரு சாட்டையில் சுற்றி அடிப்பார், சொரக்கு நம்ம உடம்புல படும், நல்லா செம சவுண்டு வரும் அந்த சாட்டை அடி பார்த்தீங்கன்னா. அது எடுத்துகிட்டு வந்து தட்டை கொடுத்து எனக்கு காணிக்கை கொடுங்கன்னு ஒரு காணிக்கை கொடுப்போம். இதுதான் வந்து இந்திய வரலாற்றில், தமிழக வரலாற்றில், இந்திய வரலாற்றில் நாங்கள் கண்ட சாட்டையடி இல்லையா? நாம் பார்த்த சாட்டையடி. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஒரு விரும்பத்தகாத அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்காக நீதி கேட்டு பல்வேறு கட்சியினர் போராடி கொண்டிருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி தலைவர் வந்து ஒரு நூதனமான ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்தார். என்னன்னா சாட்டையடி. வீட்டை விட்டு வெளியே வந்தார், சட்டையெல்லாம் கட்டி போட்டிருந்தார். ஒரு சாட்டையடி எடுத்தார். சலால் பலால் பலால்னு 6 அடி அவர் சாட்டையில் அடித்து அது வந்து சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆச்சு. காயம் பட்டதா இல்லை ரத்தம் வந்ததா வரவில்லையா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அதை பற்றி நம்ம உள்ளே போய் பேசவும் கூடாது, ரைட்டு. அதற்கு முன்னதாக முதல்ல வந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா, அவர் இந்த வெள்ளை கலர் சாட்டையை வச்சு 6 அடி தன்னை அடித்து கொடு சொல்கிறார். அதற்கு வந்து அந்த கட்சி வந்து சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, எதிர்ப்பை நாங்கள் தெரிவிக்கிறோம். எஸ், அதாவது இந்த சாட்டையை கொண்டு அடித்து தன்னுடைய உடலை வருத்தி என்ன சொல்கிறாங்க, ஆளும் கட்சி இந்த ஒரு விரும்பத்தகாத சம்பவத்திற்கு நடவடிக்கை, துரித நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து நாங்கள் வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். எஸ், எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது. இவர்கள் தெரிவித்த வந்து நடவடிக்கை வந்து மிக நூதனமானது. அதாவது யாருமே இது வரைக்கும் வந்து சொல்கிறேன், இந்திய வரலாற்றிலேயே யாரும் எடுக்காத ஒரு முன்னெடுப்பு, ஒரு புதுமையாக ஒரு முன்னெடுப்பு வச்சாங்க, ரைட்டா. அதன் பிறகு இந்த சாட்டை அடியை வந்து நக்கல் செய்வதாக அல்லது நையாண்டி செய்வதாக. இன்னொரு நபர் அதே போல் ஒரு சாட்டை அடி, ஒரு நடிகர் என்ன பண்ணார், அதே மாதிரி வந்து பலால் பலால் பலால்னு தன்னுடைய உடம்புல சாட்டையால் அடிச்சிக்கின்னு அவர் வந்து என்ன பண்ணார், ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ வந்து வைரல் பண்ணார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு போயிட்டாங்க சென்ட்ரலுக்கு. இது வந்து சென்ட்ரலுக்கு போயிடுச்சு. எப்படி இந்த சாட்டை அடிச்சுக்கிற விஷயம் எங்கடா போச்சுன்னா டெல்லிக்கு போயிடுச்சு. அங்கே ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாட்டையால் அடிச்சு அவருடைய எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாராம். தமிழர்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள்லாம் லேசுப்பட்ட ஆளுங்க இல்லைங்க, கிங்கு கிளேடிங்க, ஏதோ வந்து வித்தியாசமாக பண்ணுவோம். முதல்ல எடுத்து வச்சல ஒரு சாட்டை எடுத்து அடிச்சது நாங்கள் தான், தமிழர்கள் தான். சும்மா பளிர் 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 ஆச்சு. எங்களது எதிர்ப்பை வந்து இங்கே நாங்கள் வந்து பதிவு செஞ்சோம். சரியா, பதிவு செஞ்சோம். அதை நீங்கள் விளம்பரமாக எடுத்துக்கோங்க, இல்லை எங்களை எதிர்ப்பை பதிவு செய்ததாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள், எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை அப்படின்னு தமிழன் சொல்லிட்டான். ரைட்டு. அடுத்தது அதை ஒருத்தர் கிண்டல் பண்ணுறாரு, ரைட்டு. இது நடுவில் இதுக்கு இதில் வந்து இன்னொரு விமர்சனம் எப்படி வச்சாங்கன்னா, இதே வந்து சாட்டை அடித்துக் கொள்வதற்கு முன்னாடி முதல்ல ஒரு தென்னை நாரில் ஒரு சாட்டை கட்டின மாதிரியும், தென்னை நாரில் சாட்டை கட்டுற மாதிரியும், அந்த சாட்டை வேணால் எனக்கு உயர் ரக பஞ்சில் செஞ்ச ஒரு சாட்டையை கொடுங்க அதில் ஆட்சி சொன்ன மாதிரியும் அடுத்த ஒரு செய்திகள் வந்து வருது. அதாவது மொத்தம் வந்து ஒரு வெள்ளை கலர் சாட்டை, அப்புறம் தென்னை நாரில் இப்போ செஞ்ச சாட்டை, நமக்கு செஞ்ச சாட்டை நம்ம பார்த்தது. அப்புறம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது தெருவில் ரோட்டில் அடிச்சினால கடை குத்தரைகள் பளிர் பளிர்னு அவன் உடம்புல பட்ட காயங்கள் வரிகள், அந்த சாட்டை. அதோட வந்து எங்கள் வீட்டு படத்தில் எம்ஜிஆர் சுத்தா இருப்பார், ஒரு ப்ரௌன் கலர் சாட்டை, அந்த சாட்டை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த சாட்டைன்றது. அப்புறம் வந்து நீங்கள் இன்னொரு சாட்டை கூட சொல்லலாம், மாடு அடிப்பான் தெரியுமா, நம்ம மாட்டு வண்டியா ட்ரு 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 ட்ருன்னு சாட்டை ஒரு கொம்பு நடுவில் வச்சு கட்டியிருப்பானுங்க, பயங்கரமாக இருக்கும். நடுவில் ரெண்டு நூலை மாதிரி போட்டு நூல் முடி வரை போட்டிருப்பான், சுருக்கு நடி போடும், பட்டோன்னா ஒன் மாடு பறக்கும். ஸோ இது ஒரு சாட்டை. இதில் இந்த சாட்டை எந்த வகை சாட்டைன்னு எங்களுக்கு தெரியல, ஒன்று. ரெண்டாவது, இதை போன்று வந்து ஒரு எதிர்ப்பை வந்து ஒரு முன்னெடுக்கின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயம்தான், ரைட்டு. ரெண்டு, நான் இப்போ இதை பற்றி இந்த சாட்டையை இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களுக்கும், அதாவது நாட்டில் எவ்வளவோ அநியாயம் நடக்குது, எதுவுமே விஷயம் தான் சொல்லுவாங்க, எவ்வளவோ பிரச்சனைகள் நடக்குது ஆனா இதை போன்று வந்து ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து ஒரு நூதனமாக சிந்தித்து ஒரு சாட்டை அடி அல்லது வேற ஏதாவது ஒன்று இது மாதிரி இறங்கி ஒரு நூதனமாக பண்ணி ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு தீர்வு வந்து வரும் என்றால் அதனால் வந்து மகிழ்ச்சி அடையக்கூடியது வந்து மக்கள் மட்டும்தான். ஆனால் இந்த சாட்டை அடியை வச்சு வந்து அரசியல் செய்கிறது, இந்த சாட்டையை வச்சு அரசியல் செய்கிறது அப்படின்றது வந்து ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அல்ல, ஊக்குவிக்கக்கூடிய வந்து ஒரு விஷயம் வந்து அல்ல. அதை செய்து வந்து அதை வைத்து அரசியலாக்குவதோ அல்ல அதை கிண்டல் செய்து பேசுவதோ அதெல்லாம் வந்து ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து மனம் நொந்து இந்த வகையில் வந்து இந்த சாட்டையடி மூலமாக வந்து அவர் தெரிவிக்கிறார், ரைட்டு. இப்போ இதற்கு சட்டப்பூர்வமான வழி என்ன அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஒரு நீதி வந்து கேட்டோம் கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போட்டு அதற்கான சாட்டை அடிக்கிறது இல்லை, சாட்டையில் அடித்துக் கொள்வதோடு மட்டும் அல்லாமல் அன்றைய தினமே வந்து இது குறித்து வந்து ஒரு தனியாக வேற ஒரு வழக்கம் அல்லது அந்த வழக்கில் தங்களை வந்து கட்சிக்காரராக இணைத்துக் கொள்வதோ அல்லது இப்போ எதுவும் என்கொயரி ஸ்டேஜில் இணைக்க முடியாது அப்படின்னாலும் அந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் போடுறாங்க. சார்ஜ் ஷீட் போடும்போது வந்து டிஃபென்ஸுக்கு அசிஸ்ட் பண்ணுறதோ இல்லை அந்த நீதிமன்ற நடவடிக்கையில் வந்து நீங்கள் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணி அதில் நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டி ப்ரொசீடிங்ஸ் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அந்த தேர்ட் பார்ட்டி ப்ரொசீடிங்ஸில் நீங்கள் போய்ட்டு வந்து டிஃபென்ஸுக்கு அசிஸ்ட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இப்போ அதெல்லாம் வந்து வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அல்லது பாதிக்கப்பட்ட நபரின் சார்பாக இருந்து பாதிக்கப்பட்ட நபரின் சார்பாகவே வந்து ஒரு ப்ராசிக்யூஷனுக்கு வந்து அசிஸ்ட் பண்ணலாம். ப்ராசிக்யூஷனுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு கவுன்சில், ஒரு மிகப்பெரிய ஒரு மூத்த வழக்கறிஞரை நியமிங்கள். நான் கேட்டுக்கிறது தான், சாட்டையால் அடித்து எதிர்ப்பை தெரிவிப்பவர்கள் மிக வித்தியாசமாக தங்கள் எதிர்ப்பை தெரிவிப்பதோடு மட்டும் அல்லாமல் அதை நிறுத்தி கொள்ளாமல் மேற்கொண்டு என்ன பண்ணணும்னா, இதே போன்ற வழக்குகள் வந்து நீதிமன்றத்துக்கு வரும், சார்ஜ் ஷீட் போட்டோன்னே நீதிமன்றத்துக்கு வரும். வரும்பொழுது ஒருவேளை ப்ராசிக்யூஷன் தரப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் திறமை குறைவாக இருக்கும் என்று இதை போன்ற அரசியல் கட்சிகள் மற்ற கட்சிகளும் எவ்வளவோ அரசியல் கட்சினா ஒரு கட்சியும் சொல்லலை, எவ்வளவோ கட்சிகள் இருக்குது. எல்லாருமே வந்து போராட்டம் பண்ற அத்தனை அரசியல் கட்சிகளும் இதில் நீதி கிடைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்றுதான் நினைப்பாங்க. அப்போ இதை போன்ற ப்ராசிக்யூஷன் வழக்குகளை வந்து ஒரு மூத்த வழக்கறிஞரை நியமிக்க வேண்டும். அதாவது ப்ராசிக்யூஷனுக்கு உதவி செய்வதற்கு அதுக்கு சிஆர்பிசியில் இடம் இருக்கிறது, இந்த பிஎன்எஸ்எஸ்ஸிலும் இடம் இருக்கிறது. அப்போ அதை போன்ற ஒரு மூத்த வழக்கறிஞர்களை வந்து ப்ராசிக்யூஷனில் யார் எக்ஸ்பர்ட்டோ அந்த மாதிரி எக்ஸ்பர்ட் கவுன்சிலை வந்து ப்ராசிக்யூஷன் அசிஸ்ட் பண்ணுறதுக்கு, ப்ராசிக்யூஷன் அவங்க தான் நடத்துவாங்க, அதாவது அதற்கென நியமிக்கப்பட்ட அரசு வழக்கறிஞர் நடத்துவார். இருந்தாலும் இவங்க அதுக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு அசிஸ்ட் பண்ணி அந்த வழக்கை நடத்தி திறம்பட நடத்தி அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கேட்டு போராட வேண்டும். இதுதான் வந்து இந்த எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல, ஆமாம் குஷ்பு அவர்கள் வந்து சிலம்பை வச்சு போராடினாங்களே, நாங்கள் வந்து நீதி கிடைப்பதற்காகத்தான் இந்த சிலம்பை கொண்டு வருகின்றோம். அந்த சிலம்புக்கு என்ன சம்பந்தம்னா பாண்டிய மன்னன் கிட்ட போய் நீதி கேட்டாங்களாம். ஸோ பாண்டிய மன்னன் கிட்ட போய் நீதி கேட்டாங்க. அது அந்த காலத்தில் பாண்டிய ராஜா கிட்ட போய் பாண்டியன் கிட்ட போய் கேட்டாங்க. அந்த சிலம்பை உடைச்சாங்க. உள்ளே இருந்தவனா ரத்ன கற்கள், அவங்க ஏற்கனவே அந்த சிலம்பை உடைச்சது வந்து வேற மாணிக்க கற்கள். அப்படி அந்த கல் ரெண்டும் டிஃப்ரெண்ட் ஆனோடனே ஐயோ நான் அநீதி இழைத்தேன் அப்படின்னு கீழே வந்து செத்தார். இங்கே வந்து என்ன சொல்லுவாங்க, இங்கே சாகிறதுக்கு யாரும் வந்து பாண்டிய மன்னன் யாரெல்லாம் இங்கே கிடையாது. அதே மாதிரி சிலம்பை எடுத்து போய் கேட்கறதுக்கு கண்ணகி இப்போ இல்லை, மதுரை எரிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ கண்ணகி வந்து இப்போ இல்லை, மதுரை எரிச்ச கண்ணகி எப்பயோ போயிட்டாங்க. அதனால் இதெல்லாம் வந்து இன்றைக்கு நடைமுறைக்கு ஒவ்வாது. அது வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதை அரசியலில் ஆதாயம் தேடுபவர்கள் தான் இது வந்து செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னடான்னா, ஒரு நல்ல வழக்கறிஞரை வந்து ப்ராசிக்யூஷனுக்கு டிஃபென்ஸ், அதாவது சாரி ப்ராசிக்யூஷனுக்கு டிஃபென்ஸ் வேற, ஞானசேகர பக்கம் தான் டிஃபென்ஸு. இங்கே ப்ராசிக்யூஷனுக்கு உதவி செய்வதற்கு ஒரு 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 அனுபவம் மிக்க ஒரு மூத்த வழக்கறிஞரை நியமித்து அந்த வழக்கு நல்ல திசையில் சென்று கொண்டிருக்கிறதா என்பதை பார்த்து இந்த வழக்கில் வந்து இந்த குற்றவாளிக்கு வந்து தண்டனை கிடைப்பதை உறுதி செய்வதற்கான அனைத்து வழிகளும் செய்வதுதான். இதில் வந்து விளம்பரம் தேடாமல் நீதியை நிலைநாட்டுவதற்கு மற்ற நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்றால் வந்து நீதிமன்றத்தின் கடமை மட்டுமல்ல, ஒவ்வொரு குடிமகனின் கடமை.
ஸோ அரசியல் கட்சிகள் இவ்வளவு பேசுகின்ற பொழுது அந்த வழக்கையும் உற்று நோக்கி நீதியை நிலைநாட்டுவதற்கான அனைத்து வழிமுறைகளையும் ஆராய்ந்து உதவி செய்ய வேண்டும் என்பது என் போன்றவர்களுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.